தூணின்றி வான் படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும். அன்புக்கினியவர்களே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க. நமக்கு இதன் மூலமாக ஒரு பெரிய படிப்பினை இருக்கிறது. குறிப்பாக முஸ்லீம்களாக வாழக்கூடிய, அதாவது பான் முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய நமக்கு இதில் மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது. ஒரு கிறிஸ்தவ சமுதாயம் இன்றைக்கு ஒரு அழகிய முடிவை எடுத்திருக்காங்க. நாம் அதனை வரவேற்க வேண்டும். அவர்களுக்கு மிக முக்கியமான இயேசு பிறந்த நாளான கிறிஸ்மஸையே இன்றைக்கு அவங்க நாங்கள் கொண்டாட மாட்டோம். காரணம், இந்த காசா குழந்தைகளுக்காகவும் இந்த காசா பெண்களுக்காகவும். ஏன்னா பார்க்குறாங்க அவங்க வீடியோஸு. பல பெண்கள் காசாவில் இன்றைக்கி இருக்கிற நிலைமை, அவர்களுக்கு மாதவிடாய் வரக்கூடாது என்பதற்காக மாத்திரைகள் சாப்பிட்றாங்க. எவ்வளோ வேதனையான விஷயம் பாருங்கள். அவர்கள் குளிப்பதற்கு அங்கே இடம் இல்லை, ஒரு ஷெல்டர் இல்லை அவங்கக்கிட்ட, குளிப்பதற்கு அவர்களுக்கு இடம் இல்லை. ஆகவே இது போன்ற பல்வேறு கர்ப்பிணி பெண்கள் வெறும் டார்ச் லைட், மொபைல் டார்ச் லைட்டில் பல குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க. 40,000 கர்ப்பிணி பெண்கள் அங்கே இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 160லேருந்து 170 குழந்தைகள் அங்கே பிறக்கின்றன, எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல். ஆகவே இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்த அந்த கிறிஸ்தவ சமுதாய மக்கள் அந்த ஊரில் ஒரு முடிவெடுக்கிறாங்க, நாங்கள் கிறிஸ்மஸை கொண்டாட மாட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் முஸ்லீம்களாகிய நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வி இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் மக்களால் கேட்கப்படுகிறது. விஷன் 2030 என்று சொல்லிக்கொண்டு இசை நிகழ்வுகளை சவுதி அரசாங்கம் நடத்துகிறது. சால்சா டான்ஸை அங்கே அனுபவிக்கிறாங்க. ஹலால் ஆல்கஹால் சொல்லிட்டு பேனர் போடுறாங்க. என்ன ஒரு கொடுமை பாருங்க. ஆல்கஹாலே ஹராமு, ஹலால் ஆல்கஹால் பப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. தேட்டர்ஸை ஓப்பன் பண்ணுறாங்க. பக்கத்து நாடுகளில் இறக்கக்கூடிய பல்வேறு மக்களுக்கு உதவாமல் இது போன்ற செயல்களில் செய்கிறார்கள் என்றால், இந்திய நாட்டில் இருக்கிற முஸ்லீம்களும் அப்படி தான் இருக்காங்க. இந்திய நாட்டில் இருக்கிற முஸ்லீம்களும் கந்தூரி விழா எடுப்பது, அதுக்கு ரெக்கார்ட் டான்ஸ் போடுவது, 20 லட்சம் செலவு செய்கிறது, அதுக்கு நெய் சோறு சாப்பிடுவது என்று இங்கே இருக்கிற மக்களுடைய மனநிலையும் இப்படித்தான் இருக்கிறது. அதுதான் ஹைதராபாத்தில் ஒரு இமாம் அவர்கள், ஒரு அறிஞர் சொன்னார், ஒரு சமுதாயம் பாருங்கள், ஹைதராபாத்தில் என்ன நடக்குதுன்னா, வெறும் ஒரு பிளேட்டுக்காக, திருமணத்தில் ஒரே ஒரு பிளேட்டுக்காக 2500 ரூபாய் செலவு பண்ணார் சாப்பிட்றதுக்காக. இப்படி எப்பொழுது பார்த்தாலும் சாப்பாடு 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 என்பது சாப்பாட்டையே நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்தை, தின்றதை மட்டுமே நோக்கமாக வைத்திருக்கின்ற சமுதாயத்தை இறைவன் என்ன செய்வான் தெரியுமா? இதே மாதிரியே நடந்துக்கிட்டு இருந்தா அந்த சமுதாயத்தை மற்ற சமுதாய மக்கள் தின்று விடுவார்கள். தின்று விடுவார்கள்னா கொலை பண்ணிடுவாங்க அர்த்தம் இல்லை.
அவர்களுடைய கலாச்சாரத்தை அவர்கள் விழுங்குவார்கள், அவர்களுடைய உரிமைகள் விழுங்கப்படும், அவர்கள் வணங்கக்கூடிய ஸ்தலங்கள் அழிக்கப்படும், அவர்களுக்கு சமுதாயத்திலே எந்த ஒரு பாதுகாப்பும் எந்த ஒரு அடிப்படை உரிமையும் கிடைக்காத அளவுக்கு இறைவன் செய்வான். அதான் நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? இறைவனை மறந்து, இறைவன் சொன்ன அந்த வாழ்க்கையை மறந்து நாம் வாழும்போது ஏற்படுகின்ற இன்னல்கள் எல்லாம் தான் இவையெல்லாம். இவையெல்லாம் கண்ணு முன்னாடியே நம்ம பார்த்துக்கிட்டு நாம் இப்படி தான் இருப்போம். சென்ற வருடம் ஒரு சர்வே எடுத்தாங்க. வெறும் சொல்கிறாங்க, வெறும் கஞ்சிக்காக மட்டுமே, இதர செலவுகள்லாம் விட்டுருங்க, கஞ்சிக்காக மட்டுமே தமிழ்நாட்டில் செலவு செஞ்ச செலவு எவ்வளோ தெரியுமா? 10 கோடி என்று சொல்கிறார். 30 நாளில் 10 கோடி ஒரு சமுதாயம் வந்து வெறும் கஞ்சி குடிக்கிறதுக்கு மட்டும் செலவு செய்யுதுன்னா அதில் 2 கோடி எடுத்து ஒரு ஸ்கூல் கட்டலாமேங்க. அடிப்படை ஸ்கூலு, ஒரு பிரைமரி ஸ்கூல் கட்டலாமே இல்லையா? பிரைமரி ஸ்கூல் கட்டுறதுனால என்ன ஏற்படும்? குழந்தைகளுக்கு அடிப்படையிலேயே அந்த தௌஹீத் கொள்கை கிடைத்து விடும் இல்லையா? ஆகவே இன்றைக்கு சுன்னத் ஜமாத் பள்ளியில் போய் தொழுவாதீங்க என்று சொல்லக்கூடிய நீங்கள் உங்கள் குழந்தைகளை எங்கே சேர்க்குறீங்க? அங்கே என்ன அல்லம் சூரா சொல்லியா பிரேயர் சொல்லி தராங்க? அந்த இணை வைப்பை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லையே. ஆக வருஷத்துக்கு நீங்கள் ஒரு ஸ்கூல், பிரைமரி ஸ்கூல் தொடங்கினா கூட இந்நேரம் எவ்வளோ ஸ்கூல் தொடங்கியிருக்கலாம். ஆக அதனை பற்றி எந்த ஒரு எண்ணமும் நம்முடைய மக்களுக்கு இல்லை. இவ்வாறாக பொருளாதாரத்தை வீணடித்து கொண்டே இருந்தால் இறைவன் ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு டைம் கொடுப்பான். அதுக்கப்புறம் உங்களுடைய எல்லா வாழ்வாதாரங்களையும் அவன் குறைத்து கொண்டே வருவான் என்பதை ஒரு எச்சரிக்கை பதிவாக நான் இதனை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்புக்கினியவர்களே, இது போன்ற நிகழ்வுகளில் நீங்கள் பலமாக உங்களுடைய குரல் ஒலிக்க வேண்டும். இவ்வாறெல்லாம் தீமைகள் நடக்கின்ற போது பலமாக உங்களுடைய குரல் எழுப்பப்பட வேண்டும். ஃப்ளட்டில் அத்தனை பேர் இங்கே செத்துட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் விழாக்களை எடுக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி விழா எடுக்கிறாங்க, கந்தூரி விழா என்று 20 லட்சம் செலவு பண்ணி செய்கிறாங்க. இங்கே மக்கள் பசியால் வாடுறாங்க. இப்போ இதை இறைவன் கேட்பானா கேட்க மாட்டானா? சவுதியில் இருக்கிற மன்னங்கள் அவர்கள் செய்கிறாங்கன்னா, திமிரு பிடிச்சி செய்கிறாங்கன்னா, உங்களுக்கு என்ன நடந்த? உங்களுடைய சகோதர சகோதரிகள் தொப்புள் கொடி உறவுகள் இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்காங்க. அவர்களை கவனிக்காமல் நீங்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதால் என்ன உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது? என்ன இதில் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்க போகுது? ஒரு காலும் இதனை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆகவே அன்புக்குரியவர்களை, இது ஒரு எச்சரிக்கையாக நீங்கள் சிந்திக்கக்கூடிய மக்களாக, ஏன்னா ஒரு முஸ்லீம்னா அவனுக்கு நல்ல சிந்தனை மட்டுமே இருக்க வேண்டும். அதுதான் இறைவன் சொல்றான், நல்ல சிந்தனை உங்களுக்கு இருக்க வேண்டும். இப்படியான காரியங்களில் ஈடுபட்டால் மற்ற மக்களே காரி காரி உமிழ்வார்கள். அப்படிப்பட்ட செயல்களை நாம் செய்யாமல் உங்களையும் என்னையும் இறைவன் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இது போன்ற செயல்களை வெறுக்கக்கூடிய ஒரு இளைஞர்களாகவும் வெறுக்கக்கூடிய ஒரு சமுதாயமாகவும் நாம் மாற வேண்டும் இல்லையா? இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு மதிப்பும் இந்த சமுதாயத்தில் கிடைக்காது என்பதை நாம் மீண்டும் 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 வலியுறுத்தி சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம். ஆகவே இதனை அடிப்படையாக கொண்டு நீங்கள் செயல்படுங்கள் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.